புதுச்சேரி மாநில சட்டசபையில் இன்று பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் பல அதிரடி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி சட்டப்பேரவையின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நிதித்துறை பொறுப்பை வகித்து வரும் புதுச்சேரி மாநில முதலமைச்சருமான ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். பதிமூன்றாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் என ஒப்புதல் அளிக்கப்பட்ட நிலையில் இதில் புதுச்சேரி மக்களுக்கு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். குடும்பத் தலைவர்களுக்கு இதுவரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வந்த நிலையில் இனிமேல் மாதா மாதம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கப்பட உள்ளதாக கூறினார். ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு அரிசி இலவசமாக வழங்கப்பட்டு வந்தது. இதேபோல இனிமேல் ஒவ்வொரு மாதமும் இரண்டு கிலோ கோதுமையும் இலவசமாக வழங்கப்படும் என தெரிவித்தார். பள்ளி மற்றும் அங்கன்வாடிகளில் இதுவரை வாரத்தில் மூன்று நாட்கள் வழங்கப்பட்டு வந்த முட்டை இனிமேல் வாரம் முழுவதும் வழங்கப்படும் என்றும், ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு உயர்கல்விக்காக கல்லூரி படிக்கும் போது மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் விவசாயிகளுக்கு மழைக்கால நிவாரணமாக இந்த ஆண்டு முதல் ஆண்டுதோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கூறினார். மீனவர்களுக்கு ஆழ்கடல் மீன்பிடி படகு ஐம்பது விழுக்காடு மானிய விலையில் வழங்கப்படும் என அறிவித்த அவர், முதியோர் ஓய்வூதியம் பெறும் மீனவர்களின் குடும்பத்தினர் யாரேனும் இறந்தால் அவர்களுக்கு வழங்கப்படும் ஈமச்சடங்கு நிதி பதினைந்தாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படுவதாக தெரிவித்தார். புதுச்சேரி இசிஆர் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பெயர் சூட்டப்படும் என அறிவித்தார். புதுச்சேரி மத்திய சிறைச்சாலை முழுவதும் கணினி மயமாக்கப்படும் என்றும், சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி இரண்டு ரூபாய் இரண்டு கோடி ரூபாயிலிருந்து மூன்று கோடி ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். மொத்தம் ஒரு மணி நேரம் பத்து நிமிடம் பட்ஜெட் உரையை முதலமைச்சர் ரங்கசாமி வாசித்த நிலையில் நாளை காலை வரை சட்டப்பேரவை ஒத்திவைக்கப்பட்டது.